அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொளி உடனே வந்து உங்களை சேரும். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம். புதுவை முதல்வர் ஐயா என் ரங்கசாமி அவர்களின் வாழ்த்துக்களோடு எங்கள் பெருமைக்குரிய புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா முனைவர் வி முத்து அவர்கள் வெளியிட்டு மகிழ்ந்த பெத்தவன் போஸ்டர். இயக்குனர் தளவாய் சப்தகிரி அவர்கள் இயக்கியுள்ள பெத்தவன் எனும் குறும்படத்தின் போஸ்டரை பெருமைக்குரிய புதுவை தமிழ்ச்சங்க திருவள்ளுவர் சிலை முன்பு எங்களின் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா முனைவர் வி முத்து அவர்கள் நிர்வாகிகளோடு சேர்ந்து வெளியிட்டு மகிழ்ந்தார். மாதம் மாதம் இருபதாம் தேதியன்று புதுவை தமிழ்ச்சங்கத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலையிட்டு மரியாதை செய்வது எங்கள் புதுவை தமிழ்ச்சங்க தலைவரின் வழக்கம். அவ்வகையில் இந்த மாதம் இருபதாம் தேதி திருவள்ளுவர் சிலைக்கு மாலையிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இயக்குனர் தளவாய் சப்தகிரி அவர்களின் பெத்தவன் குறும்படத்தின் போஸ்டரை வெளியிட்டு மகிழ்ந்தார். முன்னதாக இயக்குனர் தளவாய் சப்தகிரி புதுவை தமிழ்ச்சங்க தலைவருக்கு சால்வை அணிவித்து தனது அன்பையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தி மகிழ்ந்தார். நமது புதுவை தமிழ்ச்சங்க மேடை என்பது பல புதிய திறமையான இயக்குனர்களுக்கு முதல் மேடையாக, பாராட்டும் மேடையாக வாய்ப்பளித்து மகிழ்வதை வழக்கமாக கொண்டுள்ளார் எங்கள் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர். அவ்வகையில் முதல் முதலில் தனது திறமையால் வெளிப்படுத்திய தம்பி தளவாய் சப்தகிரியை வாழ்த்தி மகிழ்ந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நமது பெருமைக்குரிய புதுவை தமிழ்ச்சங்க மேடையில் பெருமைப்படுத்தி மகிழ்ந்த மற்றும் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் அமைந்த திருவள்ளுவர் சிலைக்கு தனது கரங்களால் எங்கள் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முன்னிலையில் மாலை அணிவித்து மகிழ்ந்த ஐயா மதுரை டிபி ராஜேந்திரன் அவர்கள் மதுரையில் பல பள்ளிகள் அமைய தனது கரங்கள் மூலம் கொடையுதவி கொடுத்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார். இவரால் பல பள்ளிகள் புத்துயிர்வு பெறுகின்றன. நமது பெருமைக்குரிய ஐயா டிபி ராஜேந்திரன் அவர்கள் நமது புதுச்சேரியில் அமைந்த சில பள்ளிகளுக்கும் தன்னால் முடிந்த உதி உதவிகளை செய்வதாக சொல்லியுள்ளார். அப்பேற்பட்ட மாமனிதரின் தயாரிப்பில் விரைவில் வெளிவருகின்ற திருக்குறள் திரைப்படம் உலகிலுள்ள அனைவராலும் பெரிதும் பாராட்டக்கூடிய ஓர் திரைப்படமாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் நமக்கில்லை. திருக்குறள் மீது தீராப்பற்று கொண்ட எங்களின் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா முனைவர் வி முத்து அவர்கள் முன்னிலையில் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு தனது கரங்களால் மாலையிட்டு மரியாதை செய்து புதுவை தமிழ்ச்சங்கத்தால் பெருமைப்படுத்தப்பட்டு மற்றும் புதுவை முதல்வர் ஐயா என் ரங்கசாமி அவர்கள் பெரிதும் பாராட்டி மகிழ்ந்த ஐயா டி பி ராஜேந்திரன் அவர்களின் தயாரிப்பில் வெளிவரும் திருக்குறள் திரைப்படத்தின் பூஜை சென்ற ஆண்டு ஜனவரியில் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக தற்போது படப்பிடிப்பு முடிந்து வெளி விரைவில் வெளிவர காத்திருக்கிறது. அத்திரைப்படத்தை தமிழராகிய நாம் ஒன்று கூடி கைத்தட்டி வரவேற்று திரையரங்கம் சென்று பார்த்து மற்றவர்களும் பார்த்து மகிழ நம்மால் முடிந்த நற்செய்தியை பகிர்ந்து மகிழ்வோம் என முத்தமிழ் கலைச்சங்கமம் சார்பில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் Thamizhkuyil YouTube channel சார்பிலும் தமிழ்குயில் நேயர்கள் அனைவரும் விரைவில் வெளிவரும் திருக்குறள் திரைப்படத்திற்கு ஆதரவு கொடுத்து கோடான கோடி தமிழ் ரசிகர்கள் திருக்குறளை கொண்டாட வேண்டும் என உங்களை இந்நேரத்தில் அன்போடு பெரிதோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. திருக்குறளை பார்த்தால் கண் மணக்கும், திருக்குறளை பேசினால் வாய் மணக்கும். திருக்குறளின் புகழை நம்மால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு பகிர்ந்தால் நம் உள்ளம் மணக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என உலகிற்கு முதலடி எடுத்து தந்த ஐயன் வள்ளுவனை வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறோம்.